தங்கம், இந்த உலகத்தில் உள்ள எல்லாத்துக்குமே ஒவ்வொரு விஷயம் பிடிக்கும், ஒவ்வொரு விஷயம் பிடிக்காது. ஆனால் இந்த ஒரு விஷயம் எல்லாத்துக்குமே பிடிக்கும். அம்மா ஒன்று தான் தங்கம். அது விஷயம் இல்லை, விசித்திரம். எல்லாத்துக்குமே அம்மாங்கிறது அமையாதில்ல, அதனால அது விசித்திரம். என்னைக்காவது உங்கள் அம்மாட்ட சொல்லியிருக்கியா தங்கம், அம்மா நீனா எனக்கு ரொம்ப பிடிக்கும்மா, அம்மானா எனக்கு ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு உங்கள் அம்மாட்ட நீ சொல்லியிருக்கியா? சொன்னது கிடையாதுல்ல. ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொன்றும் நம்ம மிஸ் பண்ணுவோம். ஆனால் இதை மிஸ் பண்ணவே கூடாது. அம்மா நீனா எனக்கு ரொம்ப பிடிக்குமா, I love யூம்மா அப்படின்னு என்னைக்காவது அம்மாவை கட்டி சேர்ந்து பிடிச்சிருக்கியா? இருக்கிறவங்க பிடிச்சிக்கலாம், இல்லாதவங்க இந்த வார்த்தையை கூட சொல்லணும்ல. உனக்கு அம்மா இருந்துச்சு அப்படின்னா அம்மாட்ட சொல்லு, இல்லை அப்படின்னா என்கிட்ட சொல்லு. I love you தங்கம், உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
வர தேய்பிறை காணும் வெண்ணிலா தேய்வது.